Hi friends, good morning. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஓடு வீடே கொ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. எல்லாருமே ஓடு வீடை மாற்றிட்டு எல்லாருமே சீலிங் வீடாக தான் கட்டிட்டு வராங்க. பட் ஸ்டில் இன்னும் கிராமத்தில் ஒன்று ரெண்டு வீடு ஓடு வீடு இருக்க தான் செய்யுது. இப்போ வந்து ஆட்கள்லாம் சுத்தமாக கிடைக்கிறதே இல்லை. நாங்கள் இது டூ தௌசண்ட் செவன்டீனில் மாற்றினது. கிட்டத்தட்ட almost seven to eight years ஆகிடுச்சு. எங்களுக்கு ஆளே கிடைக்கவே இல்லை. கிளைமேட் சேஞ்சு ஏதோ ஒரு காரணத்தினால இப்படி தட்டி போயிட்டே இருந்தது. சுத்தமாக உடஞ்சும் நொறுங்கியும் இருந்தது. ஒழுக ஆரம்பிச்சிருச்சு வீடு. குரங்கு, மயில் இதெல்லாம் வந்து மேலேருந்து ஓட்டெல்லாம் கலைச்சி கலைச்சி போட்டு ரொம்ப கொலாப்ஸ் பண்ணி விட்டுடுச்சு. ரொம்ப ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு பேரை கேட்டிருந்தோம். அவங்க வரேன்னு சொல்லிவிட்டு லாஸ்ட் மொமெண்ட்டில் இல்லை எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சோம். நாங்கள் ஆக்சுவலி நாலு பேராக வேலை செய்யுங்க, ரெண்டே நாளில் எங்களுக்கு முடிச்சு கொடுத்துருங்க, ஏன்னா கிளைமேட் சரியில்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அவங்க வந்து நாங்கள் ரெண்டு பேர் செஞ்சால் தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லி four days to five days எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நல்லா பண்ணி கொடுத்தாங்க ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கும், ஒருத்தருக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும். பட் இவங்களோட ப்ரொஃபஷனே இது தான். நல்லா ப்ரொஃபஷ்னலாக நல்லா பண்ணி கொடுத்தாங்க. நல்லா நெருக்க நெருக்க ஓடு வச்சு அடுக்கி பண்ணி கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா ஓடு ஒரு ரெண்டாயிரம் வாங்கிக்கிட்டாங்க. இந்த வீடு எப்படின்னா எங்கள் மாமனாரோட அப்பா கட்டினது. ஆல்மோஸ்ட் இந்த வீடு நிறையா நல்லது கெட்டது பார்த்துருக்கு. என்னோட ஹஸ்பண்ட், எங்கள் மாமியாரோட தங்கையோட கல்யாணமே இது இப்போ இந்த இடம் இந்த மித்தத்தில் தான் நடந்தது. நல்லா ஸ்பேஷியஸான வீடு இது. அவங்க கல்யாணம், அதுக்கப்புறம் என்னோட க க்ரோ கோ பிரதர், என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணா, அவங்க ரெண்டு பசங்க, அவங்களோட காது குத்து, என் பசங்களோட காது குத்து, நல்ல நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இந்த வீட்டில் நடந்திருக்கு. எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் கோயில் இருக்கிறதுனால அங்கே வருஷா வருஷம் தைப்பூசத்துக்கு இங்கே வருவாங்க. ஒரு டென் டேஸ் பயங்கர கிராண்டாக நடக்கும் அந்த திருவிழா. இங்கே தான் லஞ்ச் இருக்கும் டென் டேஸு நல்லா கிராண்டாக நடக்கும். இது ஒரு விதமான ஒரு நல்ல வைப் உள்ள வீடு. இதான் நாங்கள் வாங்கி வச்சுருந்த அந்த டூ தௌசண்ட் ஓடு. பாதி உடஞ்சும் அப்படி தான் கொலாப்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. ஏதோ இதுவாது கிடச்சிது. ஆக்சுவலி ஓடே ரொம்ப டிமாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இதுவாது கிடச்சிதுன்னு சொல்லிட்டு வாங்கி அடுக்கி வச்சுட்டு போனாங்க நைட்டு. செம்ம குப்பை உடஞ்சி அந்த வீடை ரெடி பண்ணுறதுக்குள்ளே போரும் போருன்னு ஆயிடுச்சு. அந்த ஓட்லேருந்து குட்டி குட்டி அந்த மண் துகள்கள், எங்கள் எல்லாருக்குமே டஸ்ட் அலர்ஜி உண்டு. அந்த மண் துகள்கள் கொட்டிக்கிட்டே இருந்தது. தொண்டை அப்படியே அருவரா மாதிரியே இருந்தது. ஃபுல்லாக இந்த இந்த பெட்ரூமில் வந்து, இந்த பெட்ரூம் இல்லை, ஹாலில் வந்து ஃபுல்லாகவே தேக்கு ரீப்பர், தேக்கு சட்டம், தேக்கு ஊத்துறம் எல்லாமே தேக்கால் பண்ணதுனால இவ்வளோ நாள் தாக்கு பிடிச்சிது. இதில் நடுவில் மழை வேற வந்துடுச்சு. மழை வந்து ஒரு ஒன் டே கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சு ஒர்க்கெல்லாம். வீட்டு உள்ளுக்குள்ளேயே துணியெல்லாம் உணர்த்திக்கிட்டு அங்கே இருக்கிறது பொருளெல்லாம் எடுத்து ஹாலில் போட்டுக்கிட்டு மாற்ற மாற்ற அப்பா பயங்கர கிளம்ஸியாக இருந்தது வீடே.
இது வந்து வாசல் பகுதி. ஒவ்வொரு பகுதியாக மாற்றிக்கிட்டே வந்தாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு ஓடு பத்தலை, அதனால ஒரு தார்ப்பா அங்கே ப்ளூ கலரில் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தார்ப்பாவை மேலே வச்சு அப்படியே மூடிட்டு கல்லை போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. எங்கள் மாமியார் இன்னும் என்னென்ன வேண்டிகிட்டு இருக்காங்கன்னு தெரில, இனிமே தான் வரும். ஏன்னா மழை வராமல் இருக்கணும், வந்துச்சுன்னா ஃபுல்லாக ஊ வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடும். பட் தூரலோடு அப்படியே நின்று போச்சு. மேனேஜ் பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அடுக்கி நெருக்கி பண்ணியிருக்காங்க. நல்லபடியாக ஓடு மாற்றி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு புதுமையாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.